மாலைதீவுக்கு வந்துட்டு வேலை நிமித்தம் போன ஒரு அண்ணா வந்துட்டு இவர் தான் வந்து இறந்ததாம். நாற்பத்தி நாலு வயசாம் இவருக்கு வந்து என்று சொல்லியிருந்தாங்க.
போன வட்டத்தை சம்பளம் இல்லை, சாப்பாடு இல்லை.
ம்.
ரெண்டு மாதமாக இப்போ சாப்பாடே இல்லை அவருக்கு.
அங்கே போகிறதுக்கு காசு இல்லையா, சும்மா பிரிவு அதெல்லாம் போ காட்டிக்கிறான்.
ஆ. ஏஜெண்ட். ஆ.
ஓ இவன் ஆறு லட்சம் ஆறு லட்சம் வந்துட்டான்.
வேலை இல்லைன்னு சொன்னால் வாங்கன்னு தான் சொன்னேன்.
ம்.
ஆனால் அவர் வரப்போறேன்னு சொல்லலை.
ம்.
பிள்ளோட பிறந்த நாளுக்கு ஒரு வருஷத்தால நான் வந்துடுவேன்னு சொன்னேன்.
குடும்ப கஷ்டம் காரணமாக வந்துட்டு வேலை நிமித்தம் வெளிநாடு போகிற நிறைய ஆண் பிள்ளைகளோடையோ பெண்களோடையோ மரணங்கள் வந்து அங்கேயே நடந்ததுக்கு அப்புறமா அவங்கள நாட்டுக்கு கொண்டு வரதுலேருந்து நிறைய சிக்கல்கள் வந்து அந்தந்த குடும்பங்கள் வந்துட்டு மேற்கொள்ளும்.
பதினோரு மணிக்கு வேலைக்கு போயிட்டு அந்த அண்ணா சாப்பாடு எடுத்துகிட்டு டோரை திறந்து தட்டியிருக்காரு.
ம்.
ஆள் கதவு திறக்கலை.
ம்.
இப்போ ஜன்னலை பேத்துட்டு பார்க்குறது பன்னெண்டு மணி அப்படி இருக்குமா.
ம்.
கதவை திறந்து பார்க்குறோம் கட்டில்ல.
அப்போ குளறுவேன் மற்றவங்களை பார்த்து.
இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்பாறை மாவட்டம் சென்ட்ரல் கேம்ப் பகுதி, அதாவது மத்திய முகாம் பகுதிக்கு வந்துட்டு மாலைதீவுக்கு வந்துட்டு வேலை நிமித்தம் போன ஒரு அண்ணா வந்துட்டு அங்கே வந்துட்டு மரணமாகி, ஸோ வந்து அவரோட உடம்பை வந்து இங்கே கொண்டு வரத்துக்கான ஒரு வசதிகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதா வந்து நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை தந்திருந்தாங்க. ஸோ அதுக்கமைய அவங்களோட குடும்ப நிலவரத்தை வந்து இப்போ நாங்கள் காண்பிச்சு அதுக்கான ஒரு முன்கட்டமான ஒரு உதவியை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கிறோம். என்ன சொன்னால் இது வந்து ஒரு அவசர கால உதவி அப்படிங்கிறதுனால ஓகே வந்து இப்போ நம்ம என்ன ஏது அப்படிங்கிறத வந்து முழுசாக பார்க்கலாம். இவர் தான் வந்து இறந்ததாம். நாற்பத்தி நாலு வயசாம் இவருக்கு வந்து என்று சொல்லியிருந்தாங்க. அமரர் தங்கராசா சற்குணதேவன். என்ன சொன்னால் உடம்பு இன்னும் வந்து வரல, அதுக்காகத்தான் இப்போ நிறைய ஆயத்தங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வளவு, இந்த வீடு வளவு கூட அவங்கள்ட்ட இல்லை, இந்த வளவுக்குள்ளால தான் போகணுமா. அதாவது இறந்த அந்த அந்த அண்ணாவோட மகள்கிட்ட வீடு இது. சரிங்கம்மா, இப்போ வந்து அண்ணாவுக்கு எத்தனை வயசு?
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு வயசு. உங்களுக்கு?
எனக்கு நாற்பது.
நாற்பது வயசு. திருமணமாகி எத்தனை வருஷம் உங்களுக்கு?
நான் பதினாறு வயசில் கல்யாணம் கட்டினேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு பத்தாம் மாதம் கல்யாணம் கட்டினேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் மகள் பிறந்தாவோ.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினா பதினஞ்சில் மகன் பிறந்தார்.
ஓகே, இப்போ திருமணமாகி அண்ணா என்னென்ன தொழிலெல்லாம் வந்து பண்ணார்?
எல்லா தொழிலும் செய்வார். கூலி தொழில் தான் கூட செய்வார்.
ம்.
வயல் வேலை, மில்லுக்கு போவார், மூடை தூக்குறதுக்கு எல்லா தொழிலும் செய்வார், சும்மா இருக்க மாட்டார்.
ம். இப்போ மூத்த உங்களோட மகளுக்கு எத்தனை எத்தனை வயசு?
பிள்ளைக்கு இருபத்தி ரெண்டு வயசு,
இருபத்தி ரெண்டு வயசு. உங்கள் மகனுக்கு
மகனுக்கு ஒன்பது வயசு.
என்ன தரம் படிக்கிறார்?
நாலு படிக்கார்.
நாலாம் ஆண்டு படிக்கிறார். உங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்தது?
நான் பதினோரு வயசில் படிக்கக்குள்ள விளக்கு தட்டுப்பட்டேன்.
விளக்கு தட்டுப்பட்டு. திருமணமாகி உங்களுக்குள்ள சண்டைகள் ஏதாச்சும் வந்திருக்கா?
சண்டை வராது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வர கொஞ்ச நேரம்தான்.
ஆ. அண்ணா அப்பா வெளிநாடு போய் எத்தனை வருஷம் சொன்னீங்க?
எட்டு மாதம்
எட்டு மாதம். இப்போ இதுக்கு முதல்ல வெளிநாடுகள் போயிருக்கிறாரா?
இதுக்கு முதல் போயிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் போனவர், சவுதியிலிருந்து வந்தவர்.
ம்ஹும். ஓ, திருமணமாகி உங்களை எப்படி பார்த்து கொண்டார் உண்மையில?
நல்லா பார்ப்பார். நானாண்டா உயிர்.
இப்போ வெளிநாடு அனுப்புறதுக்கு எப்படி போனார் இங்கேருந்து? பண வசதிகள் எல்லாம் எப்படி?
இங்கே தொழில் இல்லையா, தொழில் இல்லை, இங்கே இருந்து ஒன்றும் செய்ய இயலாது.
ம்.
இது தம்பியாக்கள் கொஞ்சம் உதவி செஞ்சு கட்டி தந்தாங்க இந்த வீடு.
ம்.
தம்பியாக்கள் நீ கல்யாணம் கட்டிட்டானே, நீ யாரும் இல்லை உதவி செய்ய.
ம்.
இங்கே உழைக்கிறது ஒரு நாளைக்கு செலவுக்கு காணாது.
ம்.
இப்போ அவர் பார்த்தாரு, நம்ம வீடு அன்னைக்கு கொடுக்கணும் பிள்ளைக்கு, இங்கேருந்து ஒன்றும் செய்யலை, நான் வெளியில் போயிட்டு வாரேன், வீடு அன்னைக்கு கொடுத்துட்டு வீடு அன்னைக்கு கொடுத்தா நமக்கு ஒரு கவலையும் இல்லானே என்று சொன்னார்.
ம். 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 ம்.
சொல்லிட்டு தான் போனார்.
ம்.
போன வட்டத்தை சம்பளம் இல்லை, சாப்பாடு இல்லை.
ம்.
ரெண்டு மாதமாக இப்போ சாப்பாடே இல்லை அவருக்கு.
ஆ.
காட்டு போட்டால் இங்கே காசு இருபது இருபதாயிரம் வேணுமென்று சொன்னார்.
ம்ஹும்.
கதைக்க முதல்ல ரெண்டு நாளாக ஃபோனில் காசே இல்லை அவருக்கு.
ம்.
லைன் கொடுத்து தான் ரெண்டு பொடி என் லைன் கொடுத்து தான் எடுத்தார் ஃபோன்.
ம். அப்போ இங்கேருந்து யார் மூலம் போனவர் வெளிநாடு?
ஏசஞ்ச மூலமாக போனவர்.
ஏஜென்ட் மூலமா. இப்போ அவங்க ஆரம்பத்திலே வந்து சொல்லலையா என்ன வேலை எது வேலைன்னு சொல்லி?
ஆமாம், சவுதி வில்லாளங்கம்மலி என்று சொல்லி தான் அனுப்புனேன்.
ம்.
ஒன்று முப்பது சம்பளம் எடுக்கலாம் என்று சொல்லி தான் அனுப்புனேன்.
ம்.
அவர் அனுப்புன காசு நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதுக்குள்ளே அனுப்புனார்.
ம்.
நாலு தரம்
நாலு நாலு தரம் போய் ந- எட்டு மாதம், ஆனால் நாலு தரம் தான் காசு அனுப்பி.
ஓ காசு அனுப்பிக்காரு.
ஆ.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுப்பாங்க சம்பளம்.
ஆ, அப்படி. அங்கே என்ன வேலைன்னு சொன்னவர்?
அவர் கிளினிக் என்று சொன்ன கட்டடை பற்றி சீமெந்து உழைச்சி கொடுத்த வேலாம் கொடுத்தான்.
அப்போ சாதாரணமாக இங்கேயே அந்த ஒரு தொழில் செய்திருக்கலாம். ஐம்பதுக்குள்ளே சம்பாதிக்கிறேன்னு சொன்னாலும் வந்து.
ஓ இங்கே இருந்தால் ஒரு நாளைக்கு மூவாயிரம் உழைப்பார்.
ஆ, அப்படி உழைக்கிறவரா? இப்போ உங்களுக்கு இப்போ என்னண்டு ஏதுன்னு சொல்லி கால் பண்ணாங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
ஏன்னா வியாழக்கிழமை பின்னேரம் கோல் எடுத்தார்.
ம்.
என் ஃபோனில் கா நாங்கள் எம்பி போடல, காசு இல்லை.
ம்.
எங்களோட அக்காவோட ஃபோன்லேருந்து கோல் எடுத்தார்.
ம்.
கோல் எடுக்க என்னோட கதைச்சார்.
ம்.
நான் சொன்னேன், என் ஃபோனில் எம்பி போடலை, நீங்கள் பாஸ்போர்ட்டை வாங்கி எடுங்க, நான் நாட்டியாவது சரி காசு வாங்கி அனுப்புகிறேன்.
ம். ம். ம்.
பாஞ்சு வேலை செய்கிறேன்டா, ஒரு பொடியன் காசு கேட்கான், வேறு வேலை இருந்தால் பார்த்து வாங்கி எடுங்க, நான் காசு அந்த பொடியனுக்கு வாங்கி கொடுக்கேன் என்று சொன்னேன்.
ம். ம்.
சரி நான் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு கோல் எடுக்கேன்னு சொன்னவர் தான், திரும்ப எடுக்கலை.
ம். அடுத்த நாள் எடுக்கல. அப்புறம் என்னண்டு உங்களுக்கு செய்தி வந்து சேர்ந்தது?
அந்த அக்கா ஒரு மணியை போல் ஓடி வரா.
ம்.
அக்காட தம்பிரம்மான் இருந்தவன் அவன் பாஞ்சிட்டான் வேறு இடத்த.
ம்.
அவனுக்கு கூட்டாளி பொடியனை கோல் எடுத்தான், அப்படி தூங்கிட்டாருன்ட்டு.
ம்.
அவர் தூங்க மாட்டார், அவருக்கு பயம்.
ஆ.
பதினஞ்சு எட்டு வருஷத்துக்கு முதல்ல எண்ணெய் குடிச்சு ஐசியூல இருந்து காப்பாற்றினார்.
ம். அவரு ம்ஹும்.
முப்பத்தஞ்சு வயதுல எண்ணெய் குடித்தவர்.
இப்ப இந்த தற்கொலை பண்ணதுக்கு வந்து காரணம் அங்க வேலை பிரச்சனைகள் இல்லை
என்னன்னு தெரியலை. பாஸ்போர்ட்டு கொடுக்கலையா, சாப்பாடு பிரச்சனை, சம்பளம் கொடுக்காத பிரச்சனை தான்.
ம்ஹும். உண்மையில வந்து குடும்ப கஷ்டம் காரணமாக வந்துட்டு வேலை நிமித்தம் வெளிநாடு போகிற நிறைய ஆண் பிள்ளைகளோடையோ பெண்களோடையோ மரணங்கள் வந்து அங்கேயே நடந்ததுக்கு அப்புறமா அவங்கள நாட்டுக்கு கொண்டு வரதுலேருந்து நிறைய சிக்கல்கள் வந்து அந்தந்த குடும்பங்கள் வந்துட்டு மேற்கொள்ளும். உண்மையில என்ன சொல்லி எனக்கு தெரியல. அப்போ நீங்கள் அவங்களோட வேலை செய்த மற்றாக்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சிங்களா? அவங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கும் தானே?
கூட போனவங்கெல்லாம் வந்துட்டாங்க ஐயா, கஷ்டம் வேலைண்டு.
ஆ, எல்லாம் நேரத்தில் வந்துட்டாங்க.
ஓ, அவர் சொன்னார் நம்ம கொஞ்சம் கடனை அது கட்டிட்டு வருவோம் இருந்தவர்.
ம். ரைட். இப்போ மகன் அங்கே என்ன செய்கிறாரா?
மாந்த விளையாடுற.
அவருக்கு தெரியுமா என்ன ஏதுன்னு சொல்லி?
அவருக்கு தெரியும், அவர் விளையாட்டா தெரியாரு.
சரிங்கம்மா. இப்போ அங்கே ஏதாச்சும் இன்னும் கடன்கள் இன்னும் வேண்டு வேண்டணும்னு சொல்லி நினைச்சிங்களா இதுக்காக வந்து?
நினைச்ச ஐயா, ஏற்கனவே கடன் இருக்கு ஐயா. நான் வீடெல்லாம் வாங்கி வச்ச மூன்று கொடுக்கல, நான் ஒன்றுமே கடன் கட்டலை.
வெளிநாடு போகிறதுக்கு எவ்வளோ ஏஜென்ட்?
ஏழு லட்சம் வாங்கினவன். ஓ, ஆறரை லட்சம் ரூபா கட்டுனா போன செலவோட ஏழு லட்சம் முடிஞ்சு கடனே கட்டலை நான்.
ஆ இப்போ அங்கேருந்து எப்படி அனுப்பிக்கிறாங்களா
இப்போ கம்பெனியால் அனுப்புகிறாங்களாம், இங்கே போகிற செலவு கிடையாண்டாங்க.
கம்பெனி? கொழும்புக்கு போய் சார். உங்களோட மகளை திருமணம் பண்ணி வைக்கும்போது என்ன சொன்னார்?
நான் லவ் பண்ணி தான் முடிச்சது.
ம். அதுக்கப்புறம் நீங்கள் செலவுகள் என்ன பார்க்குறதா மகளுக்கு என்ன கொடுத்து
இல்லை, அவ அவ வீர குடும்பத்தை அவங்க பார்த்துக்குவாங்க.
நாங்கள் பார்த்து போட்டு. ம். சரி அக்கா, என்ன சொல்கிறதுன்னு வந்து தெரியல. உங்களுக்கு வயசு எத்தனை சார்? நாற்பது வயசு சொன்னீங்க.
ம்.
ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறது ஆண் படியும். ஸோ நானும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்கலாது. எங்களால் முடிஞ்சது வந்து இப்போ உங்களுடைய சூழ்நிலைகள் வந்து எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியுது. அதுக்கு அமைய தான் எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கான ஒரு உதவி பண்ணட்டாம் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி வந்து நாங்கள் பண்ணித்தரோம். யார் சொன்னால் இந்த டைமில் வந்துட்டு யார் யார் என்ன உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லி தெரியாது. ஆனால் முக்கியமான இந்த டைமில் உங்களுக்கான உதவிகள் தேவைப்படும். ஓகே, இப்போ அந்த ஒரு உதவி நாங்கள் பண்ணித்தரோம். உங்களோட மகன் தானா அது?
ஓமா,
உங்களோட மகன் ஏற்கனவே ஒரு ஆள் வந்துட்டு அலரி பருப்பு சாப்பிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னல. ஒரு மகன் இது மகள் என்ன?
அது மகள், அந்த பிள்ளையோட அம்மா.
ஆ ஆ அவங்களுக்கான முதல்ல வந்து ஒரு உதவி பண்ணியிருந்தோம். ஆனால் இவங்கள்ட்ட மகன் தான் சொல்லி எனக்கு தெரியாது வாரத்துக்கு முன்னால். வந்ததுக்கப்புறமா இப்போ தான் வந்து தெரியும். ஆஹா, அப்போ உங்களோட ரெண்டு மகன் இப்படி தற்கொலை இன்னையோட.
ஓ,
இந்த மகன் எப்படி ஆனால்?
அவர் நாற்பத்தி நாலு வயது இப்போ.
ஆ, அதான் உங்களை என்ன சொல்கிற, இப்போ எப்படி தற்கொலைலாம் பண்ணக்கூடிய ஆள் அவர்?
இல்லை, அப்படி ஒன்று இல்லை, அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை.
உங்களோட கடைசியா எப்போ பேசினார் உங்களோட மகன்?
அவர் கழிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள்
பத்து பதினஞ்சு நாள். என்ன பேசினார் கடைசியா உங்கள்ட்ட பேசும்போது?
வர போகிற நம்ம சொன்னார். அப்போ நான் சொன்னேன், கடனில் பட்டுட்டு போகணுமா, அது கடனுக்கு வந்து இருந்து போட்டு வா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். என்ன சொன்னார்?
அதுக்கு அவர் ஒன்றும் பேசலை.
ஆஹா. திருமணமானதுக்கு பிறகு வந்து உங்களோட மருமகளை எப்படி பார்த்து கொண்டார் அவர்?
நல்லா தொழில் போகிறேன், பார்க்குறேன், நல்லா பார்க்குறாங்க.
உங்களுக்கு என்னண்டம்மா செய்தி கிடைச்சது இப்படி?
அங்கே இருந்த ஒரு கண்டிப்படி இருந்தால் கோல் சொன்னேன். நம்மளாக்களும் தெரிஞ்சில்லைங்க.
உங்களுக்கு யார் சொன்னது மகன் இறந்துட்டாருன்னு சொல்லி?
மாணவந்திராண்டு மருமகன் இங்கே வந்து மருமகன் வந்தோட அப்படி கேள்விப்பட்டு எங்களுக்கு கோல் சொன்னேன்.
ஆ. ஓகே. என்ன சொல்கிறது இப்போ இப்போ இது வரைக்கும் உங்களோட பிள்ளைகள் எத்தனை பேர் இறந்துருக்காங்க?
ரெண்டு பேர்.
அந்த அலறு பருப்பு சாப்பிட்டு அவங்கள அடுத்தது இவங்க.
ஓ ஓ
என்ன சொல்கிறதுன்னு சொல்லி தெரியல. உங்கள்ட்ட மகன் அப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன சொன்ன? அவர் வேலை கஷ்டமா அப்படி இப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க?
அதாவது ஒரு ஒன்றும் சொல்லுங்க.
ஒன்றும் சொல்லலை. அழுது பேசினாரா இல்லை எப்படி? என்ன?
ஓ கொஞ்சம் நன்றாக படுத்தாங்க சரி.
ம்.
சாப்பாடும் இல்லை,
சாப்பாடு எங்கள்கிட்ட சொல்லி பேசணும்.
சாப்பாடும் இல்லை, சம்பளம் இல்லை. நான் சொல்லி நேரம் சொல்லி தான் சொன்னார்.
ம். வெளிநாடு போகும்போது உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனவர்?
போயிட்டு வரோம்னு சொல்லி போனார்.
என்ன வேலைகள் ஏதுன்னு சொல்லி ஒன்று வர
இல்லை அந்த வேலை அதுகள் ஒன்றும் சொல்லல.
ஒன்றும் சொல்லலை.
அங்கே போகிறது போகிறான்னு தெரியும். நம்ம அந்த அங்கே போகிறதுக்கு காசு இல்லையா, சும்மா பிரிவு அதெல்லாம் போக காட்டிருக்கான்.
ஆ. ஏஜெண்டு. ஆ.
ஓ இவன் ஆறு லட்சம் ஆறு லட்சம் வந்துட்டான்.
ம்.
திரும்பி வந்தால் எப்படிம்மா அந்த கடன் கொடுக்குறோம்?
அதால தான் நீங்கள் சொன்னீங்க.
அதெல்லாம் நின்றுருக்காரு.
ஓகேக்கா. இப்போ உங்களோட அப்பா கடைசி என்ன பேசினார் உங்கள்கிட்ட?
பிள்ளையோட பிறந்த நாளுக்கு வந்துடுறேன்னு சொன்னார்.
சொன்னார். அவர் எவ்வளோ கடன் பட்டு போனேன்னு சொல்லி சொன்னார்?
ஆறாறு லட்சம் ரூபா கட்டி போனவர்.
ம். ம். இது வரைக்கும் எவ்வளோ அடைச்சிருக்கா?
மாதம் மாதம் போட்டவர். ஐம்பது நாற்பதுண்டு தான் போட்டு வந்தவர்.
ம். ம்.
பிறகு போன மாதம் காசு அனுப்பலை. நாங்கள் நினச்ச சம்பளம் இல்லை, சாப்பாடும் இல்லை, வரப்போறாருன்னு தான் நினச்சேன்.
ம்.
சம்பளத்தை எடுத்து வச்சுட்டு வரப்போறாருன்னு நினச்ச காசும் போடலைன்ட்டு.
ம். அப்போ அவரோட கஷ்டம் குறித்து ஏதாச்சும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு அவர்?
இல்லை, இது வரைக்கும் சொன்னதில்லை.
ஒன்றும் சொல்லலை.
சாப்பாடு இல்லை, வேலை இல்லைன்ட்டு சொல்லுவார்.
ஆ. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
வேலை இல்லைன்னு சொன்னால் வாங்கன்ட்டு தான் சொன்னேன்.
ம்.
ஆனால் அவர் வரப்போறேன்னு சொல்லலை.
ம்.
பிள்ளையோட பிறந்த நாளுக்கு ஒரு வருஷத்தில் நான் வந்துடுவேன்னு சொன்னேன். ஏழாம் மாதம் முப்பத்தொராந்தேதி வந்தால் ஒரு வருஷம் அப்போ போய்
போய் ஆனால் இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலைன்னு.
ஒரு வருஷமாக இல்லை.
ஓகே. என்னென்னு சொன்னால் வந்து உங்கள்ட்ட கணவர் செக்யூரிட்டி வேலை செய்கிற அந்த அண்ணா அவங்க தான் வந்து அந்த அண்ணா தான் வந்து இங்கேயே நிறைய கஷ்டப்பட்ட ஃபேமிலிகள் வந்து காண்பிச்சு தந்தவர்.
ஓ.
இவங்களுக்கும் இப்படி ஒரு பின்னால் ஒரு கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லி வந்து தெரியாது. அப்போ உங்கள்ட்ட அம்மா வந்து எப்படி சாப்பிட்டு தெரிஞ்சிருந்தோ அந்த கடனும் கட்டணும் ஒரு பக்கம், ஆனால் அனுப்புறதே அவ்வளோதான் சம்பளம்னு சொன்னால்
ஓ, நாங்கள் தான் சாப்பாடு கொடுக்குறோம்.
நீங்கள் தான் கொடுத்து. இப்போ ஏஜென்ட் அவங்கள வந்து என்ன சொல்லியிருக்காங்க? அங்கே அந்த அனுப்புகிறாங்க என்ன சொல்லியிருக்காங்க?
பொடி அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். இப்போ அங்கேருந்து யார் பேசுகிற பேசி கொண்டிருக்காங்க இப்போ?
அவர் இருந்த பொடியமாறு.
ம். அந்த படினியாள்கிட்ட வேறு ஒன்றும் சொல்லலையாம்மா?
இல்லை,
ஒன்றுமே சொல்லலை.
போப்பேன்னு சொல்லியிருந்தா கூட, காசு இல்லைன்னு சொன்னால் கூட அந்த அண்ணான்னு சொல்லிக்கி காசு கட்டிக்க நான் கொடுத்திருப்பேன் தங்கச்சின்ட்டு.
எதுவுமே சொல்லலை.
போகிறேன்னு சொல்லலையா அவர்.
எத்தனை மணிக்கு அங்கே இது நடந்தா எத்தனை மணிக்கு அவங்க பார்த்தவங்களாம்?
அவங்க அப்போ வியாழக்கிழமை பின்ன இறங்கி கோல் பண்ணி கதைச்சவர்.
ம்.
அன்றைக்கு நைட் எடுக்கலை கோல்.
ம்.
வெள்ளிக்கிழமை காலையில் காலை சாப்பாடு காலை சாப்பாடு கொண்டு போனதாம்.
ம்.
ஆள் இல்லையாம்.
ம்.
அப்புறம் பதினோரு மணி மட்டும் வேலை அங்கே.
ம்.
பதினோரு மணிக்கு வேலைக்கு போயிட்டு அந்த அண்ணா சாப்பாடு எடுத்துகிட்டு டோரை திறந்து தட்டியிருக்காரு.
ம்.
ஆள் கதவு திறக்கலை.
ம்.
அப்புறம் ஜன்னலை பேத்துட்டு பார்க்குறது பன்னெண்டு மணி அப்படி இருக்குமா.
ம்.
கதவை திறந்து பார்க்குறோம், கட்டிலில் கைத்தால தான் தூக்கு போட்டுக்காரு.
சரிங்கம்மா, இதில் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது. இதை முதற்கட்ட ஒரு உதவியாக வந்து வச்சுக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் அங்கேருந்து வாரத்துக்கு இந்த ஒரு லட்சம் போதுமா சொல்லி தெரியாது. எங்களால் முடிஞ்சது இது ஒன்று பண்ண முடியும். ஸோ வேறு யாராச்சும் இன்னும் உதவிகளை பண்ணாலும் கூட அதை நாங்கள் ஒப்படைக்கிறோம். இப்போ எண்ணி பாருங்கள் முதல்ல சரியாக இருக்கான்னு சொல்லி.
சரி
சரிங்க. செலவுகள் எதுவும் வந்து சரியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாலு வயசு படின்றதுனால அவருக்கும் வந்துட்டு அந்த விளக்கங்கள் எதுவும் தெரியாது. உண்மையில இந்த டைமில் உங்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் இனி இருக்க வேண்டிய நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்படியான உதவிகள் வந்து நம்ம திடீர் திடீர்னு பண்ணி கொடுக்குறதா இருந்தால் வந்து கொக்கட்டி செலவில் மின்சாரம் தாக்கி இருந்த அந்த ஒரு குடும்பம், அதே மாதிரி வந்து முல்லைத்தீவில் மின்னல் தாக்கி இறந்த அந்த ஒரு குடும்பம், அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்றைக்கி உங்களுக்கு அப்படியான உதவிகள் கிடைச்சிருக்கம்மா. ஸோ வந்து இதை பற்றியும் அதிகம் வந்து யோசிக்காதீங்க. எங்கள்
ஐயா, நான் யூடியூப்பெல்லாம் பார்த்து குளறுவேன் ஐயா. இன்னொரு இதற்கு உதவி செய்யக்குள்ள அந்த உதவி எனக்கு கிடைச்சிக்க ஐயா. நிறைய யூடியூப் பார்ப்பேன், குளறுவேன் மற்றவங்களை பார்த்து. எனக்கு ஒரு நிலைமை கிடைச்சிட்டு.
உண்மையில் என்னென்னு சொன்னால் வந்து இங்கே இருக்கிறவங்க தான் வந்து, அதாவது இந்த பகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து, அதாவது இவங்களோட மருமகன்னு சொல்லலாம். அவர் தான் சில குடும்பங்கள் வந்து காண்பிச்சிருந்தார் இங்கே உதவி பண்ணி கொடுக்கறதுக்கு. ஸோ அப்படி இருக்கையில் இன்னைக்கு அவங்களுக்கே இந்த ஒரு நிலைமை நேரும்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. ஸோ அதுக்காக வேண்டி தான் சொல்கிறாங்க. ஓகே, உண்மையில் வந்து அந்த குடும்பத்தோட நிலவரத்தை வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து எப்போவுமே இப்படி நடக்காது, திடீரென்று தான் இப்படியான சம்பவங்கள் வந்து நடக்கும். நல்லா உழைச்சிட்டு இருந்து இப்படி ஏதாச்சும் நடந்திருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்களோட பணத்தில் அவங்கள ஏதாச்சும் ஒன்று செய்திருக்கலாம். ஆனாலும் வந்து என்ன சொல்கிறது, அங்கே போயிட்டு தொழிலால் தான் அவர் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். ஒழுங்கான தொழில் இல்லாமல், ஒழுங்கான சாப்பாடு இல்லாமல். ஸோ வந்து நிறைய பேர் அப்படி இருக்கையில் வந்துட்டு மன உளைச்சலுக்கும் கூட உள்ளாயிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த கொரோனா டைமில் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு வேலை நிமித்தம் போனவங்களாம் வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டிருந்தாங்க. அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்துட்டு சூசைட்டுக்கெலாம் வந்துட்டு அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியான சம்பவங்கள் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து அவங்களோட குடும்ப சுச்சுவேஷன் அறிஞ்சு உண்மையில் தற்கொலை பண்ணுறவங்களை யார் கூட எனக்கு அந்த மர மரணத்திலே தற்கொலை பண்ணுற ஒரு மரணம் அப்படின்னா எனக்கு அது பிடிக்காது. அப்படி இருக்கல. ஆனால் நிறைய பேர்கிட்ட நேரில் பேசும்போது தான் அவங்களே வந்து சொல்லுவாங்க, நம்ம சூ அதாவது தற்கொலை அப்படிங்கிற வந்துட்டு எங்களுக்கும் பிடிக்காது. ஆனால் அந்த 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 நிலைமையில் இருக்கும்போது தான் அதோட கஷ்டங்கள் வந்து தெரியும். அது திடீர்னு நம்மளை எடுக்க வைக்க வேண்டியது ஒன்று. நம்ம அதாவது நம்ம ஒரு போதையில் வந்து இருக்கும்போது நம்ம நம்மளை அறியாமல் ஒரு விஷயங்கள் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி ஒருத்தங்களை வந்துட்டு மன உளைச்சலுக்காகி அவங்க ரொம்பவே மைண்டை வந்து குழப்பிக்கு குழப்பம் செய்யும் போது வந்து அப்படியே அவங்க நிலைமைக்குள்ள வந்து உள்ளாவாங்க. ஸோ அவருக்கு என்ன ஏது அப்படிங்கிறத வந்துட்டு அவருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து அவங்களோட மகளோட கணவர் வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி வேலை செய்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு ஸோ அவங்கள்ட்டையும் வந்துட்டு அந்தளவுக்கான ஒரு நிதிகள் எதுவுமே வந்து கிடையாது. ஆகையினால தான் நாங்கள் வந்து திடீரென்று இப்படி ஒரு உதவி பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கள் கொடுத்திருந்த இந்த ஒரு ஒரு லட்சம் ரூபா உதவி கூட வந்துட்டு இதுக்கு முன்னால் மரண வீடுகளுக்கு அதிகமாக வந்து உதவி செய்தவங்க தான் வந்துட்டு லண்டனில் இருக்கிற கோடீஸ்வரன்னா, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஜேபிஏ ஃபேமிலி. ஸோ இவங்களோட நிதி உதவிகள் தான் அநேகமாக வந்து இப்படி திடீரென்று நடக்கிற மரண நிகழ்வுகளுக்கான உதவிகளை வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறது. ஸோ வந்து இந்த இரு குடும்பங்களுக்கும் வந்து எங்களோட சார்பில் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இந்த குடும்பத்திற்கான இனி வாழ்வாதார உதவிகள் ஏதாச்சும் பண்ண போகிறீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.